வணக்கம். வடகிழக்கு பருவமழை காலம் இன்றுடன் அதிகாரப்பூர்வமாக நிறைவடைந்திருக்கிறது. வழக்கமாக அக்டோபர் மாதம், நவம்பர் மாதம், டிசம்பர் மாதம் இந்த மூன்று காலங்கள் எடுத்துக்கொண்டோமேனால் வடகிழக்கு பருவமழையின் முக்கியமான ஒரு காலகட்டம். இந்த ஆண்டு பார்த்தோமேனால் அக்டோபர் மாதம் 15ஆம் தேதியானது வடகிழக்கு பருவமழையானது துவங்கியது. தற்பொழுது இந்த வடகிழக்கு பருவமழை இன்று முடிவடைந்திருந்தாலுமே கூட அடுத்து வரக்கூடிய பொங்கல் பண்டிகை வரை ஜனவரி 2ஆம் வாரம் வரை தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் மழையானது தொடரும் என தற்பொழுது வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை அதிகபட்சமாக ஒரு பருவமழை தான் இந்த ஆண்டும் பெய்திருக்கிறது. சென்னையில் 33% அதிகமான மழை பெய்திருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டத்தில் 35% கூடுதல் மழைப்பொழிவு பெற்றிருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் 9% அதிகமாகவும், காஞ்சிபுரத்தில் 7% அதிகமாக பெய்திருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்தவரை தென் மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பார்த்தோமெனால் பரவலான அந்த கனமழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளையுமே கூட இந்த கனமழைக்கான அந்த வாய்ப்பு என்பது இருக்கப்படுகிறது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை இன்றைய தினம் வானம் மேகமூட்டத்துடன் இருக்கும். ஒரு சில பகுதிகளில் லேசான மழைப்பொழிவுக்கான அந்த வாய்ப்பு என்பது இருக்கப்படுகிறது. கடந்த ஒரு 3 ஆண்டுகள் பார்த்தோமெனால் 2023, 24, 25 இந்த 3 ஆண்டு காலகட்டத்தில் வழக்கத்தை விட கூடுதல் மழைப்பொழிவை தான் தமிழகம் தொடர்ந்து பெற்றுட்டு வருகிறது. இது எல்னினோ ஆண்டு, அதனால் வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு கூடுதலாக பெய்திருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. நடப்பாண்டில் தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட 33% கூடுதலாக பெய்திருக்கிறது. நாளை முதல் குளிர்கால பருவமழை கணக்கீடு தொடங்குவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இன்றுடன் அந்த வடகிழக்கு பருவமழைக்கான கணக்கீடு முடிவடைந்திருக்கிறது. நாளை முதல் இந்த குளிர்கால பருவமழையாகத்தான் எடுத்துக்கொள்ளப்படும் என தெரிகிறது. பொங்கல் பண்டிகை வரை இந்த பருவமழையானது ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கான அந்த வாய்ப்பு என்பது இருப்பதாக சொல்லப்படுகிறது. சென்னையை பொறுத்தவரை நாளை முதல் வானம் பார்த்தோமேனால் ஒரு வறண்ட வானிலை தான் நிலவும். வெயில் பகல் நேரங்களிலும் அதே போன்று இரவு நேரங்களிலும் பனிப்பொழிவு என்பது சற்று கூடுதலாக இருக்கும் எனவும் தற்பொழுது வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.